எக்ஸலண்ட். ஸோ கர்மாவினுடைய காலத்தில் நமக்கு என்னென்ன மாதிரியான டவுட்ஸ்லாம் வரும், அது சம்பந்தமான சில விளக்கங்கள் நம்ம பார்த்தோம். இப்போது கர்மாவின் காலத்தில் கடைசி கொஷின் வந்துட்டோம். இது முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த பேஸ் இருந்தால் தான் நம்ம அடுத்த டாபிக் கடவுளை பற்றி நிறைய கேள்விகள் நமக்கு வரும். அதுதான் நமக்கு இருக்கிறதுலே பெரிய தொந்தரவான கேள்விகள். அதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பர்டிகுலர் கேள்வி பதிலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாகணும். அது என்ன அப்படின்னா, சக்கரங்கள். நம்ம உடலில் 72,000 நாடிகள் ஓடுது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உடல் Tamil கணிதம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம். இந்த 72,000 நாடிகளும் ஒரே ஒரு இடத்துல மீட் ஆகிற இடம் எது அப்படின்னா, இந்த ஒரு முக்கியமான தொப்புளுக்கு பக்கத்தில் நமக்கு வந்து 72,000 நாடிகளும் அங்கே தான் வந்து மீட் ஆகுது. மீட் ஆகிட்டு அங்கேருந்து எல்லாம் பிரிஞ்சு போகுது. அந்த மாதிரி பிரிஞ்சு போகிறது மறுபடியும் என்ன ஆகுதுன்னா, அங்கங்கே ஒரு ஜங்ஷன் பாயிண்ட்ஸ், அங்கங்கே சில நாடிகள் என்ன ஆகுதுன்னா ஒரு இடத்துல மீட் ஆகிக்குது. ஏன் அப்படின்னா எங்கெல்லாம் சக்தி நிலை அதிகமாக தேவைப்படுதோ, எங்கெல்லாம் ஆக்ஷனுக்கு அதிகமான சக்தி தேவைப்படுதோ அங்கெல்லாம் நிறைய நாடிகள் வந்து ஒன்று சேரும். அப்படி பார்த்தோம்னா 72,000 நாடிகளும் ஏன் வயிற்றுல தொப்புள் கொடியில் வந்து சேருது அப்படின்னா, அப்படிங்கிற நேரத்தில் ரத்தத்துக்குள்ளார நம்ம வந்து ஜீரணம் ஆக ஆக ரத்தத்துக்குள்ளார கரையுது. அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நாலேஜை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. ஜஸ்ட் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒவ்வொரு அணுவுக்குள்ளாரையும் நீ போய் இந்த வேலையை தான் பண்ணணும் அப்படின்றத நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும். அதுக்கு அதிகமான சக்தி செலவுப்படுது. அப்போ அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம 72,000 நாடிகள் இங்கே வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு விரல் எடுத்துக்கிறோம். இந்த விரலில் இப்படி கீழேருந்து இப்படி மடிக்கலாம். இதை மட்டும் நம்ம மடக்க முடியும். இதை மட்டும் தனியாக மடக்கிக்கிறோம். இங்கே பாருங்கள், கை இப்படி மடக்கிறோம். அப்போது இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். இந்த இடத்துல இப்படி ஒரு ஃபல்க்ரம் ஆக்ஷன் இருக்குது, இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். அதே மாதிரி இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இது ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். இந்த ஒவ்வொரு ஜங்ஷன் பாயிண்ட்டையும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா சக்கரங்கள்னு சொல்கிறோம். இதை தான் சக்கரங்கள்னு சொல்கிறோம். அது இருக்கிறதுனால தான் நம்மளால் கிரிப்பாக பிடிக்க முடியுது, எதையும் பிடிக்க முடியுது. இல்லை இந்த டான்ஸ் ஆடுறவங்க பாருங்கள், இந்த ஒரு கன்னத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் லேசாக அசைப்பாங்க.
அப்படியே கழுத்தை லேசாக அப்படியே அசைப்பாங்க. இதெல்லாம் எப்படி பண்ண முடியுதுன்னா அந்த சக்தி நிலை அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடிஞ்சுது அப்படின்னா நம்ம சொல்கிற மாதிரி இந்த உடல் கேட்குது. ஏன்னா சக்தியால் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறோம்னா சக்கரங்கள்னு சொல்கிறோம். இது ஒரு சக்கரம், இங்கே பாருங்கள், இது ரெண்டு நடுவில் இருக்கிற ஒரு சக்கரம், இது ஒரு சக்கரம், இது ஒரு சக்கரம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் நல்லா உணர்ந்துக்கக்கூடிய சக்கரங்கள், மீட்டிங் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 108 மீட்டிங் பாயிண்ட்ஸ். இதில் ரொம்ப ரொம்ப அதிகமான சக்தி எங்கே தேவைப்படுது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி 7 இம்பார்ட்டண்ட் மீட்டிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. அது ஒவ்வொரு மனிதனுடைய முக்கிய அத்தியாவசியமான தேவைகள் எல்லாத்தையும் அதுதான் பூர்த்தி பண்ணுது. அதுதான் இந்த 7 பாயிண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு என்னென்னா மூலாதாரம். மூலாதாரம்ன்றது இந்த ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதுகெலும்பு, ஒரு மனிதனுடைய முதுகெலும்பு கடைசியாக வந்து லேசாக கூர்மையாக முடியும், அந்த இடம் தான் மூலாதாரம். ஸோ அது எதை முக்கியமாக கண்ட்ரோல் பண்ணுதுன்னா நம்மளுடைய உடல் கழிவுகள் வெளியேற்றத்தினுடைய அந்த டோட்டல் கண்ட்ரோல் அது ஃபுல்லாக இந்த மூலாதாரம் அப்படிங்கிற இடத்துல. அதே மாதிரி தேவைப்படாத உபயோகப்படுத்தப்படாத சக்திகள்லாம் போய் ஸ்டோர் ஆகிற இடமும் இந்த மூலாதாரம் தான். இன்றைக்கி ஒரு சக்தி நிலை வருது, நான் உபயோகப்படுத்தலை, போய் அடுத்த நாள் என்ன ஆகும், மூலாதாரத்தில் போய் தங்கிடும். ஸோ அது மூலாதாரம். அதுக்கு அடுத்தது சுவாதிஷ்டானம். ஸோ இது என்னென்னா சிறுநீர் நம்ம கழிக்கிற பிறப்புறுப்பு அப்படின்னு சொல்கிறோம். இந்த பகுதியினுடைய டோட்டல் கண்ட்ரோல் எதில் இருக்குது அப்படின்னா சுவாதிஷ்டானம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். அடுத்தது மணிப்புரகம், that is தொப்புள் கொடிக்கு பக்கத்தில் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது அநாகதம். அநாகதம் அப்படிங்கிறது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு எலும்பும் பார்த்தீங்கன்னா ரிப் எலும்பு, சின்ன சின்ன எலும்பு இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டும் ஜாயின் ஆகிற இடம் பாருங்கள். இந்த இடம் அந்த ஒரு இடம் மட்டும் சாஃப்டாக இருக்கும். இங்கே தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடம் சாஃப்டாக இருக்கும். இந்த இடத்த என்னன்னு சொல்கிறோன்னா அநாகதம் அப்படின்னு சொல்கிறோம். யாராவது வந்து லேசாக அப்படி குத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல குப்புன்னு பிடிச்சிக்கும், அப்படி ஒரு இதாகும். இந்த கராட்டே இது மாதிரி குங்ஃபு கற்றுக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியலன்னா இந்த இடத்துல ஒரு சாத்து சாத்துனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொத்துன்னு விழுந்துருவான். இந்த அடிவயிறு மணிப்பூரகத்துலேயோ இல்லை இந்த அநாகதத்துலேயோ ஓங்கி சாத்துனாங்கன்னா அப்படியே ஒருத்தன் சுருண்டு விழுந்துருவான். அப்போ இது ரெண்டு பாயிண்ட். அதுக்கு அடுத்தது பாருங்கள் விசுக்தி. விசுக்தின்றது தொண்டை. இந்த தொண்டை பகுதி நான் ஏற்கனவே பார்த்துருக்கோம். இது ரொம்ப முக்கியமான ஜங்ஷன் பாயிண்ட். காற்று, தண்ணி, உணவு, அது எது எதுக்குள்ளார போகணுன்றதை கரெக்டாக டிசைட் பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
பார்த்து கரெக்டாக அந்தந்த இடத்துக்கு அனுப்பணும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் மாறினுச்சுனாலும் பெரிய பிரச்சனையாயிடும். அது விசுத்தி, அதை கண்ட்ரோல் பண்ணுது. அடுத்தது ஆக்ஞா. ஆக்ஞா அப்படின்றது நெத்தியினுடைய இரு புருவங்களுக்கு மத்தியில் இருக்குது. நம்மளுடைய டோட்டல் பிரெயின் கண்ட்ரோல் ஃபுல்லாக, அதுக்கு ஏகப்பட்ட சக்தி தேவைப்படுது இல்லை. பிரெயின் அண்ட் ஃபேஸ் கண்ட்ரோல், நம்ம முகத்தில் இருக்கிற கண், மூக்கு, வாய், இதெல்லாம் இதுதானே மோஸ்ட் ஆக்டிவ் ஏரியா. நம்ம எதுவுமே பண்ணாமல் கூட இருக்கலாம், ஆனால் மண்டைக்குள்ளார எதையாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருக்கும்ல. இங்கே ஏதோ சொறிடுது, இங்கே ஏதோ அரிக்குதா, போய் சொறிடா அப்படின்னு சொல்லுது. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கோம்ல, இதுக்கு நிறைய சக்தி தேவைப்படுது. அப்போது ஆக்ஞா அப்படின்னு சொல்கிறோம். சகசிராரம், உச்சந்தலை. உச்சந்தலை தான் என்னன்னு சொல்கிறோன்னா சகசிராரம் அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் மீட்டிங் பாயிண்ட்ஸ். ஸோ இந்த யோகா, இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா யோகானா என்னன்னு பார்த்தோம். இந்த யோகாவினுடைய முக்கியமான குறிக்கோள் என்னன்னா கையை காலை இப்படி ஆட்டுறதில்லை. இந்த ஜங்ஷன் பாயிண்ட்ஸை ஆக்டிவாக வச்சுக்கிட்டோம்னாவே நம்ம உடல் ஆக்டிவ் ஆகிடும். அவ்வளோதானே. எந்த இடத்துலையும் சக்தி வந்து ஒரு இடத்துல போய் தேங்கிக்காமல், மூலாதாரத்தில் போய் தேங்கிக்காம, இப்போ நம்ம கர்மா அப்படின்னா நான் டெய்லி போய் குமிஞ்சு நிமிஞ்சு அந்த வேலை செய்யறதும் ஒரு கர்மா. அதுக்கு பதிலாக காலையில் எந்திரிச்ச உடனே யோகா பண்ணினோம் அப்படின்னம்னா இந்த சக்தியை இந்த உடல் முழுவதும் நம்மளாக டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். அது வேஸ்ட்டாக போக விடுறதில்லை. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னாவே நம்மளுடைய அன்றைய கர்மா முடிஞ்சிடும். Very simple. நீங்கள் இந்த யோகாவெல்லாம் வந்து ஒரு அரை மணி நேரம் ஜஸ்ட் ஒரு டெய்லி பண்ணோம் அப்படின்னம்னாவே நம்மளுடைய கர்மா முடிஞ்சிடும். தேவையற்ற எண்ணங்கள், எண்ண அலைகளே குறைய ஆரம்பிச்சிடும். சரி, இது பண்ணால் எனக்கு என்ன, நான் சம்பாதிச்சா தானே, சம்பாதிச்சா தானே, சம்பாதிச்சா தானே அப்படின்னு சொல்லி அதுக்கே ஓடி எல்லா வியாதியும் வாங்கிக்கிறதுக்கு பதிலாக காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய கர்மாவை முடிச்சிருங்க. எப்படி? யோகா பண்ணால் போதும். இந்த 108 ஜங்ஷன் பாயிண்ட்ஸில் இருக்கிற சக்தி பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணி விட்டுட்டோம்னா 90% கர்மா அங்கேயே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, வேலை முடிஞ்சு போச்சு. மீதி 10% வேலை தான் நம்ம ஆஃபீஸில் போய் பண்ண வேண்டிய டியூட்டி. எவ்வளோ ஈஸியாகிடுச்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம போய் ஆஃபீஸில் உக்காந்து 100% கர்மாவையும் அந்த சக்தியையும் நம்ம செலவழிக்கணும். அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம், காலையில் எழுந்திரிச்சோன்னா ஒரு 21 மினிட்ஸ் ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம். நீங்கள் வந்து அது எங்கே வேணாலும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு இதை நம்ம ஆக்டிவாக வச்சுக்கிட்டோம்னாவே நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் 90% கர்மா உங்களுக்கு காலையிலேயே முடிஞ்சு போச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கும். சும்மா மற்ற வேலைகள்லாம் என்ன, ஜாலியாக பண்ணுறது தானே, 10% தான் நம்ம கரைக்க போகிறோம். யாராவது கூப்பிட்டு இந்த வேலை இல்லைப்பா அந்த வேலை பண்ணுன்னா, சார் நீங்கள் எதுனாலும் சொல்லுங்கள், ஒரு டைமில் ஒரு வேலை சொல்லுங்கள், நான் அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், உங்கள் ஹையர் அஃபீஷியல் அவரே கன்ஃபியூஷன் ஆயிடுவார். ஆமாம், இவன் அந்த வேலையும் இவனுக்கு கொடுக்குறோம், இந்த வேலையும் கொடுக்குறோம், இவன் எதை பண்ண போகிறான், ஏதாவது ஒன்று கொடுத்தா தானே பண்ணுவான் அப்படின்னு அவர் நினைப்பார். நம்ம வந்து சார் நான் எதாவது இன்னும் இதையும் பண்ண சொல்கிறீங்க அதையும் பண்ண சொல்கிறீங்கன்னு அவர்கிட்ட கோவிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுவார், ஒன்று இருடா ஒன்று நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பார். அதுக்கு பதிலாக சார் எந்த வேலைனாலும் நான் சந்தோஷமாக செய்கிறேன், இப்போ என்கிட்ட ஏற்கனவே இந்த வேலை பண்ணிகிட்டு இருக்கேன், இப்போ அதை பண்ணட்டுமா இதை பண்ணட்டுமான்னு நீங்கள் கேட்டு பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு எது முக்கியமோ அந்த வேலைக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருவார். அப்போ நம்ம அந்த வேலையை ஈஸியாக பண்ணிக்கலாம். நிறைய ஹர்டில்ஸ் வரும், அந்த ஹர்டில்ஸை ஈஸியாக நம்ம கிராஸ் பண்ண முடியும். அதுக்கு எது பேஸு? காலையில் எந்திரிச்ச உடனே யோகா பண்ணுறது பேஸு. ஏன் யோகா பண்ணுறது பேஸு? அப்போ தான் இந்த எல்லா ஜங்ஷன் பாயிண்ட்ஸும் பக்காவாக வேலை செய்யும். பக்காவாக வேலை செய்கிறது என்ன? அன்றைய எனர்ஜியை உடல் ஃபுல்லாக நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான், கர்மா கரைஞ்சி போச்சு. ஓகே, இது ஒரு அற்புதமான ஒரு ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு அற்புதமான ஒரு பாயிண்ட்டு. இதை லைஃப்பில் என்றைக்குமே மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு நாள் சாப்பிடலைனாலும் பரவாயில்ல, ஆனால் டெய்லி ஒரு 10 எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கங்க. அந்த 10 எக்ஸசைஸ் சும்மா இப்படி வச்சுக்கிட்டு இப்படி, இது ஒரு எக்ஸசைஸ், இப்படி வச்சுக்கிட்டு தலையை இப்படி சுற்றுறது, இது ஒரு எக்ஸசைஸ். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பிள் எக்ஸசைஸ் இருக்குது. இப்போ இந்த தலையை சுற்றுறதுனால கழுத்து புடனியில் இந்த விசுக்தியை கான்சன்ட்ரேட் பண்ணி அந்த ஏரியாவெலாம் நம்ம டெவலப் பண்ணிக்கிறோம். கையை சும்மா இப்படி இப்படி சுற்றணும் அப்படின்னோம்னா இந்த ஜங்ஷன் பாயிண்ட் இப்படி 4 முறை 5 முறை மடக்குனிங்கன்னா இது ஒரு ஆப்ரேஷன். அப்போது சக்தி ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. நீங்கள் பண்ணி பாருங்கள், இந்த கை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். என்ன, நம்ம வேலை கொடுத்தோம்னா எனர்ஜி அந்த இடத்துல போய் உக்காந்துக்கும், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. ஸோ அதை தான் யோகா பண்ணுது. இந்த ஒரு அறிவு எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை இந்தியாவை தவிர. அதுவும் நம்மளுடைய தமிழர்களுடைய பயன்படுத்தல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி. இதில் இருக்கிற எல்லா வார்த்தைகளும் பார்த்திங்கன்னா வடமொழி எழுத்துக்கள் தான். அன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய முழுவதும் பார்த்திங்கன்னா இந்த சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா எல்லோரும் கற்றுக்கிட்டாங்க. அதில் வந்து வந்த விஷயங்கள் தான் இது. ஆனால் அதிகமாக உபயோகப்படுத்தி டெஸ்ட் பண்ணி ஆமாம் இது கரெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சதில் இந்த தமிழர்களினுடைய பங்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அகத்தியர், போகர், திருமூலர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நம்ம இந்த நமக்கு கிடைச்ச அரிய பொக்கிஷமான இந்த விஷயத்தை நம்ம விட்டுற வேண்டாம். நம்மளுடைய டெய்லி கர்மாங்கிறதே காலையில் எந்திரிச்சு யோகா பண்ணுறதுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. 90% நம்மளுடைய கர்மாவை கரைக்கிறதுக்கு உண்டான ஈஸியான வழி இந்த யோகா.
நம்ம அடுத்த முக்கியமான டாபிக்கு போகலாம். Thank you, keep வாட்சிங்.
எக்ஸலண்ட். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.